T Nagar locate ஆயிருக்க Sapthagiri Tiffin Centre. இது வந்து பெரிய பிக் ஸ்டோரியே இருக்கு இந்த கடையை பத்தி.
ஒரு நாற்பது வருஷம் ஆச்சு வந்து இங்கே வந்து. ஒரு நாள் ஒரு ஒரு ஐட்டம், அஞ்சு ரைஸில் ஒன்று மாற்றி மாற்றி. இனி லெமன் போட்டிருக்கோம், நாளைக்கு தேங்காய் சாதம், கீரை ரைஸு, அந்த அஞ்சு ரைஸு மாமூல் டெய்லி இருக்கும்.
அவங்களோட ஸ்பெஷலே சாம்பார் சாதம் தான். நான் ஆல்ரெடி சாப்பிட்ருக்கேன். சாம்பார் சாதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. டி நகர்ல பாத்தீங்கன்னா ஒரு தரமான வெஜ் ஸ்பாட்டுன்னு சொன்னா இதை சொல்லலாம். ஹாய் மக்களே, welcome to our channel. நான் உங்க foodie krithika. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நாற்பது வருஷம் பழமையான ஒரு தள்ளுவண்டி கடைக்கு தான் வந்திருக்கோம். T Nagar லொகேட் ஆயிருக்க Sapthagiri Tiffin Centre. இது வந்து பெரிய பிக் ஸ்டோரியே இருக்கு இந்த கடையை பத்தி. இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் வந்து Natesan park வெளியிலேயே இருக்கும். இவரோட சக்சஸ் ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா பதினெட்டு வயசுல இவர் கடையை ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ அவருக்கு வந்து ஐம்பத்தெட்டு வயசு. நாற்பது வருஷமா இந்த தள்ளுவண்டி கடையை ரன் பண்றாரு. அது மட்டும் இல்லாம பனகல் பார்க்ல இருக்க Sapthagiri Tiffin Centre ஹோட்டலும் ஓபன் பண்ணிருக்காங்க. அதை வந்து அவங்க தம்பி பாத்துட்டு இருக்காரா. இதை வந்து இந்த கடையை வந்து மறக்காம நான் இந்த கடையில இருந்தா இவ்வளவு பெரிய லெவலுக்கு வந்தேன்னு சொல்லிட்டு இந்த கடையில தான் இவர் எப்பவுமே இருக்காரு. இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் ரைஸ் வந்து லெமன் சாதம் கொடுக்குறாங்க. அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா கீரை சாதம், தேங்காய் சாதம் இருக்கும். சாட்டர்டேல மட்டும் ஸ்பெஷலா புளி சாதம் கொடுப்பாங்களாம். எப்பவுமே சாட்டர்டேல புளி சாதம் இவங்க கிட்ட ஸ்பெஷல்னு சொல்றாங்க.
சாட்டர்டேனாலே
புளி சாதம் போடுவோம்.
ஓனர் கிட்ட பேசலாம், முடிஞ்சா மக்கள் கிட்ட ரிவ்யூ கேட்கலாம். நானும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ரோல்.
உங்க பேரு என்ன சார்?
பேர் பேபின்னு.
ஆ
பேபி ஆக்சுவலாக வந்து கொல்லூர் முகாம்பிகை, அந்த உடுப்பி சைடு கொல்லூர் முகாம்பிகை.
ஓகே. ஆ
ஒரு நாற்பது வருஷம் ஆச்சு வந்து இங்கே வந்து.
ஆ
சில ரேட்டு எல்லாம் கம்மி தான், மினிமம் ரேட்டு தான் எல்லாம்.
நாற்பது வருஷமா கடை போட்டிருக்கீங்க.
ஆ கடை போடு நாற்பது வருஷமாக இருக்குது. இந்த பிரச்சனை எல்லாம் ஓடிட்டுருக்கு. வெஜ்ஜு தான், ஃபுல் வெஜ்ஜு தான், எந்த பிரச்சனையும் இல்லை. வெஜ்ஜு சாப்பிட்றவங்க தான் கஸ்டமர் எல்லாம் தெரிஞ்சவங்க எல்லாம் பிக்கப் கஸ்டமர் பிடிச்சவங்க வராங்க இங்கே.
ஓகே. உடுப்பி ஸ்டைல்ல தான் இருக்குமா சாம்பார்லாம்?
ஆ உடுப்பி ஸ்டைலில் இருக்குது, அந்த சாம்பார் அந்த மாதிரி தான் இருக்குது. உலகிலும் நிறைய மெட்ராஸில் தான், மெட்ராஸில் இருக்கா, வருஷத்துக்கு ஒரு தான் ஊருக்கு போகிறது.
ஓகே,
இங்கே தான் அந்த மாதிரி தான் இருக்குது.
சரி. ஆ உங்க கடை பேரு?
சப்தகிரின்னு சப்தகிரின்னு நம்ம ஹோட்டல் ஒன்று இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸில் Sapthagiri Tiffin Centre post office.
ஆ ஆமா ஆமா. ஆ
அதோட சேர்ந்து இதான் முதல் கடை, அது ரெண்டாவது கடை.
ஓகே ஓகே
எங்கள் தம்பி தான் இருப்பான், அவன் தான் இன்சார்ஜ் பூரா.
ஓகே.
நான் நிற்கிறேன்.
ஒரு ஃபேமிலியா நடத்துறீங்க கடையை.
ஆ ஃபேமிலி எந்த பிரச்சனை ஓடிட்டுருக்கு. அந்த தம்பி தான் வந்து எல்லாம் பார்த்துட்டு நல்லபடியாக பார்த்துக்கிறான்.
இப்போ சாப்பாடெல்லாம் அங்க ஹோட்டல்ல இருந்து இங்க செஞ்சு.
அங்கே நம்ம கிச்சன் பக்கத்து ரெடியாக அங்கே ரெடி பண்ணி எடுத்து வரோம்.
ஓகே
பசங்க வேலை செஞ்சு எடுத்து அன்றைக்கி ரெடி பண்ணி வைக்கிறோம்.
ஓகே. ஆ
ஆர்டர் வெளியே ஆர்டர் இருந்தாலும் வாங்கிடுறோம்.
எப்படி காலையில டிஃபன், மதியானம் லஞ்ச்?
காலைல டிஃபன், மத்தியானம் லஞ்சு, நைட்டு டிஃபன்.
ஓகே.
நைட்டு பன்னெண்டு மணி கரெக்டாக மூடிடுவோம். மற்ற சாயங்காலம் பார்த்தா ஒரு நாலு மணி நேரம் ரெஸ்ட், கொஞ்சம் ரெண்டு மணி நேரம், அப்புறம் அஞ்சு மணி ஓப்பன் ஆகிடும்.
காலையில எத்தனை மணில இருந்து கிடைக்கும்?
ஏழுலேருந்து பதினொன்றரை மணி வரைக்கும், பன்னெண்டு மணி வரைக்கும் தான் இருக்கும்.
சரி.
மதியானம் லஞ்ச் வந்து
மத்தியானம் லஞ்சு பன்னெண்டுலேருந்து மூன்றரை மணி வரைக்கும். ஒரு நாள் ஒரு ஒரு ஐட்டம், அஞ்சு ரைஸில் ஒன்று மாற்றி மாற்றி. இன்னைக்கு லெமன் போட்டிருக்கோம், நாளைக்கு தேங்காய் சாதம், கீரை ரைஸு, நம்ம அஞ்சு ரைஸு மாமூல் டெய்லி இருக்கும்.
சாம்பார் சாதம், தயிர் சாதம்,
சாம்பார் சாதம், பிரிஞ்சி, தயிர் சாதம், தக்காளி சாதம், அஞ்சு ரைஸ் இருக்கும்.
லெமன் லெமன் சாதம் பதிலா தேங்காய் சாதம்.
ஆ ஏதோ ஒரு ஒரு நைட்டு ஒரு ஒரு ஐட்டம் போடும். நாலு ஒரு நாள் இன்றைக்கி லெமன் போட்டிருக்கோம், நாளைக்கு புளி. சனிக்கிழமை வந்து புளி சாதம் தான். இந்த கோயில் நிறைய பிரசாதம் எல்லாம் தானம் பண்ணுறாங்க, நிறைய பேர் வருவாங்க. அப்போ புளி சாதம் சனி.
ஓகே. இப்போ வந்து சாம்பார் சாதம் செம்ம டேஸ்டா இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேங்க.
ஆமாம் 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 மேடம்.
எப்படி உடுப்பி ஸ்டைல்ல இருக்கு?
உடுப்பு சாதம் அது வந்து மொத்தமே காயால் வச்சு மொத்தமே தம் பிரியாணி வேக வைக்கிறோம், அந்த மாதிரி தான் மொத்தம் போட்டு வேக வைக்கிறது.
சரி சார், சாம்பார் சாதமும் நீங்க நாற்பது ரூபாய் தான் சார்ஜ் பண்றீங்க.
ஆமாம், எல்லாமே நாற்பது ரூபா தான், ஜாஸ்தி இல்லை, எல்லாமே நாற்பது ரூபா தான். அது வந்து ஜஸ்ட் ஜஸ்ட் வந்து இருபது ரூபா கேட்டேன். ஒரு நாள் ஒரு ரைஸ் போதும் ஒரு பிளேட்டில். எக்ஸ்ட்ரா யாராவது ஒரு கேட்பாங்க, வந்து இருபது ரூபா
சரி, எக்ஸ்ட்ரா கேட்டா இருபது ரூபாய் சார்ஜ்.
இருபது ரூபா இருபது இல்லை நாற்பது ரூபா தான் ரைஸு.
இல்ல குவாலிட்டியா கொடுக்குறீங்க, உங்களுக்கு கட்டுப்படியா?
அதான் நான் ஒரே ரைஸு சில பேர் போயிடும், அது போதும்னு சொல்லி போயிடுவாங்க.
ஆ,
சில பேர் ஒரு ரைஸ் எக்ஸ்ட்ரா வாங்குவாங்க.
இல்ல குவாலிட்டியா கொடுத்துட்டு இருக்கீங்க, எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா?
ஆ கண்டிப்பாக தான் மேடம், எல்லாம் நம்ம ரெடி பண்ணுறோம், நம்ம தான் ரெடி பண்ணுறோம் எல்லாமே. வெளியே இருந்து எதுவும் இல்லை, எல்லாம் வெரைட்டி ரைஸ் தானே, இதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து ஆனால் லாஸ் ஆகாது, லாஸ் ஆகாது, அப்படியே ஓடிட்டு இருக்கு.
லாஸ் ஆகும். ஓகே,
கஸ்டமர்னால தான் வராங்கல்ல, அதான் நம்ம லாஸ் காலி ஆச்சுன்னா நல்லா
சரி. எப்படி நாற்பது வருஷமா ஒரே டேஸ்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
நம்ம அந்த மாதிரி ஆள் இது வச்சு தான் வேலை வேலை செய்கிறோம்.
சரி,
நம்ம சொன்ன மாதிரி அவங்க செய்யணும், செய்கிறாங்க. நம்ம ஊர்க்காரர் ஒருத்தன் தான் இருப்போம், மற்ற பேர் தமிழ் ஆள் தான்.
ஓகே.
மாஸ்டரில் தமிழ் ஆள் தான், ரெண்டு பேரும் ஊர்க்காரர் இருப்போம். ஆனால் இங்கே பழகிட்டாங்க அப்புறம் இங்கே இருந்தாலும்.
அதான் நாற்பது வருஷமா கடை போட்டிருக்கேன். நீங்க இருக்கிறதே வந்து நீங்க தான் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆளு.
எனக்கு வந்து ஐம்பத்தி எட்டாக போகுது மேடம், ஐம்பத்தி அறுபது.
ஓகே ஓகே. நீங்களும் உங்க தம்பியும் மட்டும் தான் பாக்குறீங்க.
ஆமாம், அவர் ஹோட்டலில் வந்து வந்தால் ஃபுல்லாக இந்த பிரகாஷ்ன்னு அப்படியே வந்தால் போட்டு வரல பண்ண நான் வந்து அன்றைக்கி அந்த மாமா இருந்து இறந்துட்டாப்புல, நான் வந்தால் பண்ணுறாப்புல.
ஓகே, சரி. இது வரைக்கும் நீங்க இது பேட்டி கொடுத்துருக்கீங்களா?
நிறைய பேர் பேட்டி எடுத்திருக்காங்க, நிறைய பேர் எடுத்துருக்க எடுத்திருக்காங்க.
எடுத்திருக்காங்களா? சரி,
சன் டிவியில் எல்லாத்துலையும் வந்திருக்கு. ஆனால் பேட்டி ஜாஸ்தி கொடுக்குறது இல்லை, பிரச்சனை அந்த கார்பரேஷன், அதனால் கொடுக்குறது அப்புறம் எடுத்துகிட்டு போயிடுறாங்க சில பேர்.
சரி
நல்ல பழக்கம் கேட்டாங்கன்னா.
சரி. ஓகே. ஃபைனலாக நம்மளும் ரிவ்யூ போர்ஷனுக்கு வந்துட்டோம். நான் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி குருமா, தக்காளி சாதம், இன்னைக்கு ஸ்பெஷல் லெமன் ரைஸ், தயிர் சாதம், ஊறுகாய், அப்புறம் சாம்பார் சாதம். சாம்பார் சாதம் வத்தல் தான் வந்து காம்பினேஷன் நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து அவங்க உடுப்பி ஸ்டைல் சாம்பார் சாதம் ட்ரை பண்ணலாம். அவங்களோட ஸ்பெஷலே சாம்பார் சாதம் தான். நான் ஆல்ரெடி சாப்பிட்ருக்கேன். சாம்பார் சாதத்தோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் சாம்பார் சாதமும் வத்தலும் ட்ரை பண்ணுவோம். தனியா சாப்பிடலாம் சாம்பார் சாதம். ரொம்ப காரங்க, காரம் வந்து தூக்கலா இருக்கு. டேஸ்ட் வைஸ் சூப்பருங்க. ஏன்னா வந்து காரம் வந்து சாம்பார் சாதத்துல போடும்போது தான் அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த உடுப்பி ஸ்டைல் சாம்பார் சாதம்ன்றது நல்லாவே தெரியுது. ஃப்ரெஷ்ஷாக பண்ணியிருக்காங்க. அந்த மசாலா, அந்த தனியா, மிளகாய், இதோட காரம் வந்து நல்லாவே தெரியுது. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடும்போது தான் அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுறாங்க போல. அதனாலதான் இந்த டேஸ்ட் வந்து யூனிக்காக தெரியுது. நம்ம வத்தலும் ட்ரை பண்ணுவோம்.
வேற லெவலுங்க. எனக்கு ரொம்ப இந்த சாம்பார் சாதம் பிடிக்கும் இந்த இவங்க கடையில. இதுல வந்து ஃபார்ட்டி ருபீஸ்க்கு தான் எல்லா ரைஸுமே கொடுக்குறாங்க. குவான்டிட்டி வந்து நிறையவே கொடுப்பாங்க, ஒரு ஆள் தாராளமா சாப்பிடலாம். அதே மாதிரி இந்த சாம்பார் சாதத்துல கீ எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து ரொம்ப அதிகமாலாம் ஃப்ளேவர் இல்லை, கரெக்டான ஒரு கொஞ்சம் குவான்டிட்டி அளவு தான் கீ. ஆனால் டேஸ்ட்ல தெரியுது நல்லா. அடுத்ததா பிரிஞ்சி குருமா. பிரிஞ்சி நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதே கிடையாதுங்க, இதான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றேன். குருமால வந்து நூக்கல் குருமா வச்சிருக்காங்க. பிரிஞ்சி வந்து ரொம்ப காரம்லாம் இல்லை, மைல்டான காரத்துல எல்லாமே குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம். டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. இதை பிரிஞ்சி வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரியாணி ரைஸ்ல பண்ணல, நார்மல் புழுங்கல் அரிசியில தான் செஞ்சிருக்காங்க. அதுதான் ஹைலைட். ஏன்னா டெய்லியும் வந்து நீங்க பாஸ்மதி ரைஸ் சாப்பிடும் போது சில பேர் அது பச்சரிசின்றதுனால வயிறு வலி இந்த மாதிரி சம் ப்ராப்ளம்லாம் வருன்றதுனால இவங்க மேபி புழுங்கல் அரிசிலேயே வச்சிருக்காங்க. இது வந்து மைல்டா தான் இருக்கு. பிரிஞ்சி பொறுத்த வரைக்கும் காரம் மைல்டா இருக்கு. அந்த குருமாவோட சாப்பிடும் போது தான் காரம் டேஸ்ட் சூப்பரா இருக்கு. நூக்கல் குருமா வந்து எப்பவும் உருளைக்கிழங்கு குருமா தான் எல்லா இடத்துலயும் கிடைக்கும், எல்லா காய் போட்ட குருமா. இவங்க கிட்ட வந்து நூக்கல் குருமா கிடைக்குது. பிரிஞ்சியுமே நல்லா இருக்குங்க. அடுத்தது தக்காளி சாதம். தக்காளி சாதம் கொஞ்சம் ஸ்பைசியா இருக்கு, நல்லா இருக்குங்க. ஆக்சுவலா வந்து எல்லாமே இவங்க ஃப்ரெஷ்ஷா அரைச்சி போடுற மசாலா மாதிரி இருக்கு. ஸோ வந்து அப்பதான் அந்த ஃப்ளேவர் சூப்பரா இருக்கும். எல்லாமே தனித்தனியா டேஸ்ட் தெரியுது, ஒரே மாதிரிலாம் இல்லாம ஒன்னொன்னுத்துலயும் அந்த டேஸ்ட் தெரியுது. தக்காளியில அந்த ஃப்ளேவர் நல்லா இறங்கியிருக்கு. இதுலயுமே வந்து புதினா கருவேப்பிலை எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ வந்து சாப்பிடும்போது ஈஸியா டைஜஸ்ட் ஆயிடும். நெக்ஸ்டா வந்து இன்னைக்கு கொடுக்குற லெமன் ரைஸ் வந்து ட்ரை பண்ணுவோம். இன்னைக்கு ஸ்பெஷல் இது. லெமன் ரைஸும் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. புளிப்புலாம் கரெக்டா இருக்கு. முக்கியமான விஷயம் வந்து ரைஸ்லாம் நல்லா வெந்திருக்கு. ம் தொண்டெல்லாம் அடைக்கலைங்க, நல்லா இருக்கு. ஃப்ளேவர் வைஸ் சூப்பரா இருக்கு. எனக்கு அந்த வேர்க்கடலையோட சாப்பிடும்போது ஃப்ளேவர் சூப்பரா இருக்குங்க. இஞ்சி எல்லாமே போட்டிருக்காங்க, பச்சை மிளகாலாம் அரிஞ்சு போட்டிருக்காங்க. அதால அந்த காரம்லாம் இறங்கி லெமன் சாதம்னும் போது உங்களுக்கு அந்த ஃப்ளேவர்லாம் காரம்லாம் தெரியாது, புளிப்பு மட்டும் தான் தெரியும். இல்லை எல்லாமே கரெக்டா இருக்கு. ஃபைனலா எல்லாருக்கும் ஃபேவரட்டான தயிர் சாதம் ஊறுகாவோட ட்ரை பண்ணலாம். மாங்காய் ஊறுகாய் கொடுத்துருக்காங்க. இந்த தயிர் சாதத்துலயுமே நிறைய கேரட்லாம் துருவி போட்டிருக்காங்க. தயிர் சாதம் நல்லா தலை தலைன்னு இருக்கு. வெயிலுக்கு வந்து எல்லாருமே மோஸ்டா இங்க நிறைய பேர் தயிர் சாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. டேஸ்ட்டுமே நல்லா இருக்கு, ஃபிளேவர்ஃபுல்லா. அந்த தயிர் தயிரோட கண்டென்ட் நிறையவே இருக்கு. நிறைய ரோட்டு கடையில பாத்தீங்கன்னா வெறும் ரைஸ் மாதிரியே தான் இருக்கும், தயிர் அவ்வளோவா மிக்ஸ் பண்ண மாட்டாங்க. இதோட தயிர் ஃப்ளேவர் நிறையவே இருக்கு. பச்சை மிளகாய், இஞ்சி இது மாதிரிலாம் நிறைய தென்படல. சாப்பிட்றதுக்கு மைல்டா இருக்கு. மோஸ்டா தயிர் சாதம் நான் ஹோட்டல்ல எல்லாம் சாப்பிடும்போது இறுகி இருக்கும். இதுல வந்து பட்டர் போட்டிருக்காங்க, அதெல்லாம் தலை தலைன்னு இருக்கு. டேஸ்ட் வைஸ்மே நல்லா இருக்கு.
டி நகர்ல பாத்தீங்கன்னா ஒரு தரமான வெஜ் ஸ்பாட்டுன்னு சொன்னா இதை சொல்லலாம். ஏன்னா இங்க நிறைய பேர் ஷாப்பிங் பண்ண வருவாங்க, ஒர்க் பண்றவங்க, ஆட்டோக்காரங்க, இந்த மாதிரி இது பிஸியான பிளேஸ் இது டி நகர்ன்றது. ஸோ வந்து இந்த இடத்துல வந்து ஃபுட்டு ட்ரை பண்ணா குவாலிட்டியும் சரி, ரேட் வைஸும் சரி, செம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்குங்க. அவ்வளோதான், ஃபைனலா எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஆக்சுவலா வந்து தக்காளி சாதம் மட்டும் கிரேவியா கலராம ஒன் பாட் ரைஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. அது வந்து தக்காளி பிரிஞ்சி மாதிரி இருக்கு. ஸோ வந்து அது வந்து தக்காளி ஃப்ளேவர் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் தக்காளி சாதம் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நாற்பது வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ஷாப்பை. மற்றவங்க கிட்ட கேட்டு ரிவ்யூ தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே கிடையாது. டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இது பியூர் வெஜிடேரியன், ஒரு முட்டை கூட கிடைக்காது உங்களுக்கு. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோல சந்திக்கலாம். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருத்திகா.